பூரப் ஒரு ஆர்வத்துடன் வருகிறார். ஆரம்பி. வைங்க பூரப், ஃபாஸ்டா ஜெயிக்கணும் நீதான். பாடுறா, செம்மடா பூரப். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஓரமாக உட்காருங்க. பூரப் வை வை, ஃபாஸ்டா வை. பூரப் தேடுறாரு அடுத்த லெட்டரை. பூரப் எப்படி வைக்கிறான்னு பாருங்க. நம்ம ஆனால் நம்ம எது சொன்னாலுமே அவனுக்கு புரியாது. சொல்கிறத திரும்பி திரும்பி சொல்லுவான். ஆனால் மற்ற விஷயம் அவன் கரெக்டாக இருப்பான். ஓகே தங்க, வைங்க வைங்க, ஃபாஸ்ட்டாக வைங்க. ஏய் சூப்பர்ரா பூரப். அது பேர் என்ன? அவன் எது சொன்னாலும் கேட்க மாட்டான், அவனா சொல்லணும். தேடுறாருப்பா அடுத்ததை. தேடு பூரப்பே. வை வை வை. படிக்கிற விஷயத்தில் பூரப் சூப்பராக பண்ணுவாங்க, பார்த்துக்கோங்க நீங்களே. சொல்கிறது தான் உனக்கு புரியாது, நம்ம என்ன சொல்கிறேன்னு. இங்கே பாருங்க, ரெண்டு பேர் விளையாடிட்டு இருக்காங்க. ஆ செய் செய் செய். பார்த்தீங்களா கரெக்டாக? வெரி குட்ரா. நம்ம சொல்கிறது தான் புரியாது, மற்றபடி படிக்கிற விஷயத்துலலாம் நல்லா ப்ரில்லியன்ட்டுங்க. பார்த்தீங்களா கரெக்டாக வைக்கிறான் பாருங்கள், கரெக்டாக எடுத்து சூப்பர்ரா, வெரி குட். ஆ வைங்கண்ணா வைங்கண்ணா அண்ணா வைங்கண்ணா. அவ்வளோதானா? எடுத்து வை, பூவை வை. ஆ வை வை வை. என்னதான் பண்ணுறா, எப்படி வைக்கிறா நீங்களே பாருங்க. பூரப்பு பாருங்க, கரெக்டாக வைக்கிறான் பார்த்தீங்களா? Very good, super. சாய்மது போதும் உனக்கு இல்லது. வெரி குட் பூரப். பூரப் கரெக்ட் தான்டா. சூப்பர். பார்த்தீங்களா யோசிக்கிறான். அப்படியே சூப்பர்ரா, ப்ரில்லியன்டா நீனு பாடுறா. பார்த்தீங்களா? ஏய் செம்மடா, கரெக்டாக வச்சுட்டாடா. ஓவ ஓலையே. கிளாப் பண்ணுங்க பூரப்புக்கே. பூரப் இங்க வாங்க, இங்க வாங்க, நில்லு பூரப், நில்லு வந்து. இதோட பேர் என்ன பூரப்பு? ஆ ஆ இது ஆ ஈ. இது என்னது? ஆ
U E A E E I O O O
அது என்னது? அது மூணு முட்டமா இருக்கிறது, அது என்னது? ஆனா பூரா பரவாயில்லைங்க. ஆ? பூரப் சாப்பிட்டியா? பூரப்பே, நான் சொன்னா உனக்கு புரியவே புரியல. நான் என்ன சொல்றேனே வரனே அவன் கேட்க மாட்டான். பூரப் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? வாங்க ரெண்டு பேரும். நான் கேட்கறதே தான் பதில் சொல்லுவான் பாருங்க. பூரப் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? உன் பேர் என்ன? என் பேர் நிஷா. உன் பேர் என்ன? உன் பேர் பூரப். பார்த்தீங்களா, அவன் என்ன சொல்கிறனே தெரியல. ஆனால் படிக்கிற விஷயத்தில் பிரில்லியண்ட்டாக இருக்கான். கிளாப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய். எங்கள் பூரப்புக்கு ஒரே வார்த்தை, நல்லா தெரிஞ்ச வார்த்தை பாய் தாங்க.